தேங்காயில் வந்து இவ்வளோ டிப்ஸ் இருக்கா பாதுகாக்க அப்படின்னு வந்து ரொம்ப ஆச்சரியப்பட அளவுக்கு இன்றைக்குள்ள டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். தேங்காய் வந்து மாதக்கணக்கில் இல்லை, நாட்கணக்கில் இல்லை, வருஷக்கணக்கில் கூட நம்ம பாதுகாத்து வச்சுக்கலாம். ஹலோ வியூவர்ஸ், நான் தான் வைகை சிட்டு சேனல். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் வந்து நிறைய வந்து தேங்காய் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு மிச்சதெல்லாம் வந்து வேஸ்ட்டாக வந்து அழுக விட்டுரும். அப்புறம் வந்து டஸ்ட்பினில் தான் தூக்கி போடும். இனிமேல் வந்து இந்த இப்படி வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டாம், அழுகையும் விட வேண்டாம். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா தேங்காய் வந்து நாள் கணக்கில் இல்லைங்க, மாத கணக்கில் இல்லைங்க, வருஷ கணக்கில் கூட நம்ம பாதுகாத்து வச்சுக்கலாம். நம்ம வந்து எல்லா தேங்காயும் வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த பகுதியை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இந்த கண் இருக்கும் பாருங்கள், அந்த மூணு கண் இருக்கும் பாருங்கள், அந்த பகுதியை வந்து பெரும்பாலும் சீக்கிரமாகவே வந்து யூஸ் பண்ணிடணும். ஏன்னா வந்து அந்த பகுதியில் தான் சீக்கிரம் வந்து அழுகல் தன்மை வந்து ஆரம்பிச்சிடும். அதிகமான தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா மொதல் வந்து இந்த பகுதிகளை வந்து நம்ம வந்து எடுத்து வந்து குழம்புக்கு கூட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிடணும். மித்த பகுதிகளை வந்து நம்ம வந்து எவ்வளோ தூரம் சேமிக்க முடியுமோ அந்த அந்த பகுதிகளை வந்து நம்ம சேமித்து வச்சுக்கலாம். வாங்க நம்ம செகண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய செகண்ட் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிப்ஸ் மூலமாக வந்து நம்ம மாத கணக்கில் வந்து தேங்காய் வந்து நல்லா பாதுகாத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் வாங்கினதுக்கப்புறம் இதே மாதிரி சி கொஞ்சம் சில்லு சில்லாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், சில்லு சில்லாக நம்ம எடுத்து வச்சாச்சு. சில பேருக்கு வந்து நல்ல தேங்காய் வந்து ஒயிட்டாக வந்து இருக்கணும்னு நினப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து அந்த பின்னாடி இருக்கிற அந்த கலரை வந்து ப்ரௌன் கலரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அப்படி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு நீங்கள் வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். சில பேர் வந்து தேங்காய் திருவல் வச்சு திருவி எடுப்பாங்க. நீங்கள் அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணாலும் சரி உங்களுக்கு வந்து நல்லா திருவி வந்து எடுத்து வச்சுக்கணும். இது வந்து பல மாதங்களுக்கு வந்து நம்ம தேங்காவை வந்து சேமித்து வச்சுக்கலாம். அதுக்கு தான் வந்து இன்றைக்கி வந்து இந்த செகண்ட் டிப்ஸ் வந்து சொல்லி கொடுக்க போகிறேன். இப்படி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணது வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா திருவுன மாதிரியே நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். அந்த திருவுணை வந்து தேங்காய் துருவலை வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் போட்டு உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து நல்லா வெயில் அடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாடியில் வந்து நல்லா வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுருங்க. இந்த ஒரு நாள் காய வைக்கும்போது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈரப்பதத்தை எல்லாமே வந்து தேங்காய் வந்து தேங்காயிலேருந்து ஈரப்பதம் எல்லாமே போயிடும். அப்போ வந்து நம்ம ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு நம்ம வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை வந்து பல மாதங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை வெயில் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் வராது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் வந்து நல்லா வந்து சூடாக்கிட்டு இந்த தேங்காய் திருவலை போட்டு நல்லா வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வந்து வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஈரப்பதம் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நல்லா ஆறினோடனே ஜிப்லாக் பேக்கில் போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா பல மாதங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அப்படியே தேங்காய் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ள டிப்ஸு. கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பழங்காலத்தில் வந்து நம்ம தாத்தா பாட்டி நம்மளோட அம்மா கூட அந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம நம்மளுக்கே வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். அது என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்கள்கிட்ட வாச நல்லா வந்து பெரிய இடமா இருக்குது, உங்களுக்கு வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ண முடியும், இல்லைன்னா வெளியவே வைக்க முடியும், பெரிய பாத்திரமாக இருக்குது அப்படின்னா இப்படி முழு காயாக வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் உடச்சதுக்கப்புறம் தேங்காயில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி எல்லாத்தையும் வந்து தொடச்சிடணும். தண்ணி எல்லாத்தையும் தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த பழங்காலத்து முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, உப்பில் வந்து தேங்காய் வந்து உள்ளே நனைச்சி வைக்கிறது தான். நம்ம வந்து வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம அம்மா கூட அந்த முறையெல்லாம் நம்ம வீட்டில் வந்து செஞ்சுருப்பாங்க. உப்பில் வந்து தேங்காய் வந்து போட்டு வச்சுருப்பாங்க ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. இந்த முறையில் நீங்கள் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பல வருஷ கணக்கில் கூட அந்த தேங்காய் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் பாருங்கள் இப்படி குட்டி குட்டியாக வந்து தேங்காவை வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். வச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட எத்தனை தேங்காய் இருக்கோ அத்தனை தேங்காய் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா உப்புக்குள்ளே போட்டு அந்த தேங்காய் வந்து நல்லா வந்து மூழ்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து நல்லா குலுக்கி குலுக்கி விடணும். தேங்காயில் வந்து முக்கியமாக பார்க்கக்கூடிய தேங்காய் உடச்சதுக்கப்புறம் அந்த தேங்காயில் வந்து அந்த தேங்காய் தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கணும். தேங்காய் தண்ணி இருந்தது அப்படின்னா தேங்காய் வந்து உப்புக்குள்ளே போடும்போது சீக்கிரம் கெட்டு போயிடும். அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட ஜிப்லாக் பேக் இருந்தால் அப்படின்னா தேங்காவோட கொஞ்சம் அதிகமாகவே உப்பு போட்டு நீங்கள் வந்து ஜிப்லாக் பேக்கில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதேமாதிரி வந்து உப்பு நம்ம யூஸ் பண்ண அந்த அந்த தாள்லேயே வந்து இந்த தேங்காய் எல்லாத்தையும் போட்டு உப்பு எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து ரப்பர் பேண்ட் போட்டு ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வருஷக்கணக்கில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அடிக்கடி வாரத்துலேயே ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை இந்த கவரை வந்து எடுத்து திரும்பியும் வேறு ஒரு கவரில் மாற்றி நீங்கள் வந்து உப்பு போட்டு நீங்கள் அதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் வருஷக்கணக்கில் வந்து ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை வந்து நீங்கள் சீக்கிரமே யூஸ் பண்ணிடுவீங்க அப்படின்னா இந்த கவரை வந்து அப்பப்போ குலுக்கி குலுக்கி விட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தெரிஞ்ச டிப்ஸ் தான், பழங்காலத்தில் யூஸ் பண்ண டிப்ஸ் தான். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காவை வந்து இந்த இந்த முறைப்படி நீங்கள் தேங்காவை வந்து ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா பல வருஷக்கணக்கில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய நாலாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறையில் நீங்கள் வந்து தேங்காவை வந்து ஒரு பத்து நாள் முடிய ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டுறேன். தண்ணி எடுத்துகிட்டு தேங்காய் வந்து மூழ்கிற அளவு வந்து தண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து எத்தனை தேங்காய் வச்சுருக்கீங்களோ அத்தனை தேங்காவை வந்து அந்த அந்த பாத்திரம் வந்து மூழ்கிற மாதிரி வச்சுக்கணும். இல்லை வந்து எங்களால் அப்படிலாம் வைக்க முடியாது அப்படின்னா ஒரு டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் வந்து அந்த தேங்காவை வந்து அந்த தண்ணிக்குள்ளே வந்து மூழ்கிற மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் வந்து இதில் மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி வந்து தண்ணியை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். டெய்லி வந்து தண்ணியை மாற்றினா தான் அந்த தேங்காய் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாகவே கெட்டு போகாது. இல்லை நீங்கள் அதே தண்ணிக்குள்ளே தேங்காய் வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி வலுவழுப்பாகி தேங்காய் வந்து கெட்டு போயிடும். டெய்லி வந்து நீங்கள் வந்து ஒரு நேரமாவது தண்ணியை மாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா இதுவும் நீங்கள் ஒரு பத்து நாள் முடிய நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி நான் சொன்ன நாலு டிப்ஸுமே வந்து நிறைய தேங்காய் வந்துடுச்சு உங்கள் வீட்டில், கோவிலேருந்து நிறைய தேங்காய் வந்துடுச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோ யோசித்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நாள் கணக்கில், மாத கணக்கில், வருஷ கணக்கில் கூட இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த டிப்ஸில் ஏதாவது ஒரு டிப்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுடைய தேங்காவை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னுடைய வைகை சிட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you for வாட்சிங்.